நாடாளுமன்ற தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் மூன்றாம் கட்ட தேர்தலில் தற்பொழுது வன்முறை நிகழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவுன்சா தொகுதியில் ஷோகுப்பூரில் உள்ள 116ஆம் எண் வாக்குச்சாவடியில் இஸ்லாமிய பெண்கள் விரட்டி அடிக்கப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. அதற்கான காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மூன்றாம் கட்ட தேர்தலில் தற்பொழுது வன்முறை வெளிக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், உப்பை தேர்தலில் வன்முறை நிகழ்ந்திருப்பதாகவும் இஸ்லாமிய பெண்கள் வாக்குப்பதிவின் போது வாக்குச்சாவடியின் போது விரட்டி அடிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதற்கான காட்சிகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது அங்க?
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் 10 தொகுதிகளுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது இன்று தொடங்கியிருக்கின்றது. ஆக்ரா, ஃபதேபூர் சிக்ரி உள்ளிட்ட ஃபிரோசாபாத், இட்டா, ஆன்லா உள்ளிட்ட 10 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது இன்று காலை தொடங்கியது. பிற்பகல் ஒரு மணிக்கு மேல் மிக முக்கியமாக இன்று இந்த கோடை காலம் தொடங்கியிருப்பதால் அதிகபட்ச வெப்பநிலை காரணமாக மக்கள் வாக்குப்பதிவு செலுத்துவதற்கு பிற்பகலுக்கு மேல் வரவில்லை. இதே நேரத்தில் ஆன்லா தொகுதி மற்றும் இட்டா தொகுதியில் இருக்கக்கூடிய கஸ்கஜ் என்கின்ற இடத்தில் சிறிய அளவில், அதாவது வன்முறை என்பது நிகழ்ந்திருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. இதனை சமாஜ்வாதி கட்சி உறுதி செய்திருக்கின்றது. அதனுடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த வீடியோ காட்சிகளை பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வாக்கு செலுத்த செல்லக்கூடிய சிறுபான்மை மக்களை தாக்கி அடிப்பதாகவும் அவர்களை காயப்படுத்தியிருப்பதாகவும் வீடியோக்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பிற்பகலுக்கு மேல் தற்பொழுது வாக்குப்பதிவு செலுத்துவதற்கு வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வரக்கூடிய இந்த நிலையத்தில் இதுபோன்று சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் என்பது நடத்தப்பட்டு வருவதாக சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. இதனை இங்கு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், கட்சியினர், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவரும் பகிர்ந்து வருகின்றார்கள். மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே அந்த இட்டா தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த கஸ்கஜ் என்கின்ற அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியுடைய கட்சி மாநில மாவட்ட தலைவர் புகார் அளிக்க செல்லும் பொழுது அவரை அங்கிருக்கக்கூடிய ஆட்கள் தாக்கியதாகவும் இது தொடர்பாக சதார் கோட்வாலி என்கின்ற ஒரு காவல் நிலையத்திலும் FIR பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பல இடங்களில் இது போன்று வன்முறை என்பது நிகழ்ந்திருப்பதாகவும் வாக்களிக்க செல்லக்கூடியவர்கள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் உடனடியாக இதற்கு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்தை அவர்கள் குறிப்பிட்டு ட்விட்டரில் பதிவு செய்திருக்கின்றார்கள். பல்வேறு வீடியோக்களும் மக்களிடையே பரவி வருகின்றது. இதை தொடர்ந்து பல இடங்களில் இந்த வாக்குச்சாவடி மையத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இருப்பினும் சில இந்த மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் தற்பொழுது இதே நிலை தொடர்வதாகவும் தற்பொழுது தகவல்களானது தெரிய வருகின்றன.
பிரபாகரன், மகாராஷ்டிரா, குஜராத், மேற்கு வங்கம் உள்ளிட்ட சில மாநிலங்கள்ல வாக்குப்பதிவு 50% மேல் தாண்டி இருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதிகளில் வாக்குப்பதிவு குறைந்திருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வாக்குப்பதிவு உத்தரப்பிரதேசத்தில் குறைய என்ன காரணம்?
மிக முக்கியமாக கடந்த 2 முறை முதல் 2 கட்ட வாக்குப்பதிவின் பொழுதும் மிக முக்கியமாக 50% குறைவாகவே வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருந்தது. காரணம், அதிகபட்ச வெப்பநிலை காரணமாக குறைவாக வாக்குப்பதிவு இருந்ததாக இந்திய தேர்தல் ஆணையமும் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளும் தெரிவித்திருந்தார்கள். பிற்பகல் 1 மணிக்கு முன்பாக 1 மணி நிலவரப்படி கிட்டத்தட்ட 38% வாக்குப்பதிவு என்பது சராசரியாக இந்த மாநிலத்தில் பதிவாகி இந்த நிலையில், இந்த 10 தொகுதிகளில் பதிவான நிலையில் 3 மணி நிலவரப்படி வெறும் 8% மட்டுமே கூடுதலாக பதிவாகியிருக்கின்றது. 46% வரைக்கும் மட்டுமே பதிவாகி இருக்கின்றது. அதே போல சராசரியாக தேசிய அளவில் கிட்டத்தட்ட 50.71% வாக்கு என்பது பதிவாகி இருக்கின்றது. இது தேசிய சராசரியை விட தற்பொழுது 10 தொகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிக குறைவாக பதிவாகி இருக்கின்றது. வெப்பநிலை காரணமாக சொல்லப்பட்டால் கூட பல்வேறு காரணங்கள், ஒருவேளை வன்முறை காரணமாக கூட குறைவாக பதிவு செய்யப்பட்டிருக்குமோ என்ற ஒரு அச்சமும் நிலவுவதாக மக்களிடையே கருத்துக்களை பெற முடிகின்றது. பலரும் இதனை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றார்கள். சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாக இந்த தகவல்கள் என்பது பகிரப்பட்டு வருகின்றது. இருப்பினும் பிற்பகல் 3 மணிக்கு மேல் தற்பொழுது சற்று வெயில் குறைவாக இருப்பதனால் இந்த வாக்குப்பதிவு சதவீதம் என்பது அதிகரிக்கும் என்றும் தற்பொழுது நம்பப்படுகின்றது.
பிரபாகரன், தற்பொழுது 116ஆம் எண் வாக்குச்சாவடி இயல்பு நிலை திரும்பி இருக்கிறதா? அங்கு என்ன மாதிரி சூழல் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது? அங்கு வாக்குப்பதிவு மீண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா அந்த வாக்குச்சாவடியில?
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போலவே அந்த வன்முறை முதன்முறையாக பரவியதாக சமூக வலைதளங்களில் வீடியோக்களுடன் பரவிய அந்த 116வது எண் கொண்ட வாக்குச்சாவடியில் தற்பொழுது இயல்பு நிலை திரும்பியிருப்பதாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாகவும் தேர்தல் சார்ந்த அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றார்கள். இருப்பினும் பல இடங்களில் இதே நிலை தொடர்வதாக சமாஜ்வாதி கட்சி புகார் அளித்து வருகின்றது. அதற்கு சாட்சியங்களாக பலரும் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட வீடியோக்கள் வெளிவருகின்றன. கைகளில் காயங்களுடன் இளைஞர்கள் அவர்கள் புகார் அளிப்பது போன்ற வீடியோக்கள் என்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. தற்பொழுது சில இடங்களில் இந்த வன்முறை என்பது ஆங்காங்கே சிலர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டாலும் இவை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்ற ஒரு தகவலையும் கூறியிருக்கின்றார்கள். ஒருவேளை இப்பொழுது வெளியான வீடியோவா அல்லது முன்னால் வெளியான வீடியோவா என்று பலரும் அதனை விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கக்கூடிய நிலையில் சமாஜ்வாதி கட்சியும் சேர்ந்தவரும் சரி, அதே போல மற்ற பொதுமக்கள் சார்ந்திலும் சரி, இதனை புகாராக பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கியிருக்கின்றன. ஆங்காங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் புகார்கள் பதிவு செய்யப்படுகின்றன. தொடர்ச்சியாக பல இடங்களில் இவை சகஜ நிலைக்கு திரும்பிவிட்டதாக கூறப்பட்டாலும் பல இடங்களில் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டு தற்பொழுது வாக்குப்பதிவு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
பிரபாகரன், தற்பொழுது கள நிலவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.